அந்த திருச்செந்தூருக்கு போகிறதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு சும்மா மொபைலில் ஒரு மெசேஜ் வருது. எப்படி வருதுன்னா, அதே திருச்செந்தூர் முருகன் தான் வர்றார். அதை பார்த்தோன்னே தான் நான் ஃப்ளைட் டிக்கெட்டே போட்டேன். எப்படி போட்டிருந்தாருன்னா, நீ வா, நீ திருச்செந்தூருக்கு வா, உன் கையில சிகப்பு மலர்களால் நான் உனக்கு காட்சியளிப்பேன் அப்படின்னு இருந்தது. சரி, ஆனா அந்த நேரத்துல எனக்கு அந்த சிந்தனை இல்லை. இந்த கை மட்டும் என்னை தர தரன்னு இழுத்து சாமி கிட்ட போய் நிக்க வச்சுட்டு எனக்கு ஒண்ணுமே புரியல. நான் வந்து நான் இறந்துட்டேனோன்னு நினைச்சிட்டேன். நான் அந்த கூட்டத்துல அப்படி ஒரு அமுக்கிட்டாங்க என்னைய. என் ஃப்ரெண்டை காணோம். நான் அப்படியே நிக்கிறேன். எத்தனை பேத்துக்கு அந்த பாக்கியம் கிடைக்கும்னு எனக்கு தெரியல. என்னைய வந்து அந்த கோயிலுக்குள்ளார அந்த Murugar போய் அங்க இருக்க அந்த குருக்கள் உள்ளவாமா அப்படிங்கிறாரு. நானா? யாரையுமே உள்ள விட மாட்டாங்களாம். உள்ள வாமா அப்படிங்கிறாரு. நான் உள்ள போய் நிக்கிறேன். எப்படி நிக்கிறேன்? கையில பார்த்தா சிகப்பு மலர்கள் என் கையில கொடுத்துருக்காங்க, ஒரு கூடை நிறைச்சு. அத்தனை கூட்டம் அப்படியே போயிட்டு இருக்கு. நான் வெளியே கூட்டத்தை பார்க்கறேன், முருகரை இப்படி பக்கத்துல இருந்து பார்க்கறேன். எனக்கு ஒண்ணுமே புரியல.